அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் மேஷ ராசி அன்பர்களுக்கு உங்க ராசி அதிபதியும் அஷ்டமாதிபதியுமான செவ்வாய் பகவான் இப்போ நீச்சத்துல இருக்கார் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாத காலகட்டமாவே உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் அடுத்தடுத்து நீங்க பேஸ் பண்ணிட்டு தான் இருக்கீங்க குறிப்பா மனம் பேலன்ஸ்டா இல்ல அடுத்தடுத்து நெகட்டிவ் மைண்ட் செட் சில நேரங்கள்ல மனசுல வரும் உடல் உபாதைகள் கொஞ்சம் அதிகரிச்சிருக்கும் ஒரு சிலர் ஆக்சிடென்ட் கூட பேஸ் பண்ணிருக்கீங்க ஒரு சிலருக்கு உயிர் பயத்தை கூட காட்டி இருக்கும் நல்லவங்கன்னு நினைச்சவங்க எல்லாம் கூட இருந்தே முதுகுல குட்டி துரோகம் பண்ணி என்ன வாழ்க்கை இதனு நினைச்சிருப்பீங்க ஏன்னு பாத்தீங்கன்னா இப்ப கார்த்திகை மாதத்துல உங்க பஞ்சமாதிபதியுமான சூரியனும் அஷ்டமத்துல மறைஞ்சிருக்கார் உங்க முயற்சி ஸ்தானாதிபதி உங்க ஆறாம் இடத்த அதிபதி அஷ்டமத்துல மறைஞ்சிருக்கார் இந்த புதன் சூரியன் இணைவு என்னதான் புதாதித்ய யோகமா இருந்தாலும் அஷ்டமத்துல மறைஞ்சிருக்கிறதுனால நிறைய கெடுபலன்களை கடந்த காலகட்டங்கள்ல நீங்க பண ரீதியாவும் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பல்வேறு தொந்தரவுகள் கடந்த ஒரு ஒன்றரை மாத காலகட்டமாவே உங்களுக்கு இருந்துட்டு தான் இருக்கு இதை யாராலும் மறுக்க முடியாது ஆனா வெகு விரைவில் உங்க இந்த நிலை மாறப்போது ஏன்னா இப்போ மார்கழி மாதத்துல உங்க பஞ்சமாதிபதியான சூரிய பகவான் பாக்கியஸ்தானத்துக்கு போக போறார் இது அவ்வளோ விசேஷமான காலகட்டம் நிறைய பாக்கியங்களை அனுபவிக்க வைக்கும் குழந்தை பாக்கியத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்துல குழந்தை பாக்கியம் கிடைக்கும் தந்தை வழி சொத்துக்கள் கைக்கு வரக்கூடிய அமைப்பு ஏன்னா தந்தை காரகனான சூரிய பகவான் தந்தை ஸ்தானத்துக்கு போகப் போறார் வரும் டிசம்பர் பதினாறாம் தேதியிலிருந்து சகல பாக்கியங்களையும் அனுபவிப்பீங்க பெரியவங்களுடைய தொடர்பு பெரிய மனுஷங்களுடைய தொடர்புகள்லாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஏற்படும் தெய்க ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும் இறை வழிபாட்டினால அனுகூலங்கள் அதிகரிக்கும் குறிப்பா உங்க தனஸ்தானாதிபதியான சுக்கரன் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு மிக சிறப்பான யோக பலன்களை கொடுத்துட்டு இருக்கார் உங்க தனஸ்தானாதிபதியும் ஸ்தானாதிபதியுமான அந்த சுக்கர பகவான் பத்தாம் பாவகத்துல சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கார் வரக்கூடிய முப்பத்தி ஒன்று டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்குமே சஞ்சாரம் செய்கிறார் இப்போ சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டார் குரு பகவான் வக்ரவதியில சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கார் குறுகிய காலமா இருந்தாலும் மிக பெரிய தாக்கத்தையும் மிகப்பெரிய மாற்றத்தையும் வாழ்க்கையில ஏற்படுத்தக்கூடிய மிக முக்கியமான பயிற்சி கலத்தர காரகன்னு சொல்லக்கூடிய சுக்கர பகவானுடைய பெயர்ச்சி இது இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு மிகப்பெரிய யோக பலன்களை கொடுக்கக்கூடிய நிலையில தான் இருக்கு கெரியர் பேஸ்டு மேஷ ராசி என்பர்களுக்கு மிகப்பெரிய திருப்பு முனை இந்த காலக்கட்டத்தில் நிச்சயமாக இருக்கும் நல்ல பெயரையும் புகழையும் பெற்றுக் கொடுக்கும் வேலை செய்யறவங்களுக்கு உங்க பணிகளுக்கு கரெக்டான ப்ராப்பர் ரெக்ககனைஸ் கிடைக்கும் பாராட்டுகள் நிச்சயமாக கிடைக்கும் கலைக்கு அதிபதியான கிரகம் சுக்கரன் இவர் பத்தாம் இடத்துக்கு வரும்போது கலை சார்ந்த துறைகள்ல இருக்கக்கூடியவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி முன்னேற்றம்ங்கிறது நிச்சயமா இருக்கும் வண்டி வாகன காரகனும் இவரே அப்போ வண்டி வாகன யோகம் தனஸ்தானாதிபதியும் கூட அப்போ தன வருமானம் மிக பிரமாதமா இருக்கும் வண்டி வாகன யோகம் மிக சிறப்பா இருக்கும் பெண்களால அனுகூலங்கள் உண்டு கலை இசை எழுத்து சார்ந்த துறைகள் சினிமா சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு படைப்பு தொழில் சேரவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய முன்னேற்றம் வாகனம் சம்பந்தமான துறை சுற்றுலாத்துறை சினிமா துறை அழகு சார்ந்த துறை கலை சார்ந்த துறை வெள்ளி ஆடை ஆபரணம் உல்லாச விடுதிகள் நடத்துறவங்க பசு வளர்க்கிறவங்க விவசாய துறையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும் பிசினஸ் பண்றவங்களுக்கு உங்க பிஸ்னஸ் அபிவிருத்தி செய்யக்கூடிய தொழில் அபிவிருத்தி செய்யக்கூடிய யோகம் இந்த காலகட்டத்துல சிறப்பா உண்டு புதிய பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவீங்க ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்களும் புதிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி உங்க தொழில விருத்தி செய்யறதுக்கான அமைப்புகள் இந்த காலகட்டத்துல மிக சிறப்பா உண்டு குறிப்பா வருமானம் ஒன்றுக்கு இரண்டு உயரும் வருமானம் இருக்கும் குடும்பத்துல நிம்மதி பிறக்கும் குடும்ப உறுப்பினர்களுக்கு ஒற்றுமை அதிகரிக்கும் தன யோகம் இருக்கும் வாக்கு சார்ந்த தொழில் செயறவங்களுக்கு உங்க தொழில் சிறப்பா அமையும் அதாவது வக்கீல் நீதிபதி ஆசிரியர் கன்சல்டன்சி தரகு கமிஷன் ஜோதிடர் இது மாதிரியான துறைகள்ல இருக்கக்கூடிய மேஷராசி என்பவர்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் சிறப்பா இருக்கும் பணம் சார்ந்த இருக்கவங்களுக்கும் அதாவது வட்டி தொழில் பேங்க் சம்பந்தமான துறைகள்ல இருக்கவங்களுக்கு முன்னேற்றம் இருக்கும் கோவில் திருப்பணிகள் செய்யறதுக்கான யோகம் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல இருக்கும் நீங்க ஆணா இருந்தா மனைவி மூலமாகவும் பெண்ணா இருந்தா கணவன் மூலமாகவும் வருமானம் அதிகரிக்கும் உங்க பேச்சு இந்த காலகட்டத்துல சிறப்பா இருக்கும் மற்றவங்களை கவரும் விதத்துல உங்க பேச்சு இருக்கும் கலத்தர ஸ்தானாதிபதி கலத்தர காரகன் சுக்கிரன் உங்களுக்கு குடும்ப ஸ்தானாதிபதியும் கூட குடும்பத்தை நிலைநாட்டுறது மட்டும் இல்லாம தொழில் ரீதியான வளர்ச்சியையும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சிறப்பாக ஏற்படுத்தி கொடுப்பார் எந்த கிரகம் நம்மள கையவிட்டாலும் பொறுத்த வரைக்கும் அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று பரணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் கிருத்திகை ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது மேஷ ராசி மேஷராசி ராசி அதிபதி செவ்வாய் பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் சொந்த வீடு வாங்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் மேஷராசிக்கு மிக பிரமாதமா இருக்கு நீண்ட காலமா வீடு கட்டிட்டு இருக்கீங்க ஆனா அதுல தடை வந்துட்டே இருக்கு அப்படின்னு தடையை ஃபேஸ் பண்றவங்களுக்கு இந்த அந்த தடங்கல்கள் நீங்கி சொந்த வீட்டுக்கு செல்லக்கூடிய யோகம் சாதகமாக இருக்கு முயற்சி பண்றவங்க முயற்சி பண்றவங்க வீடு வாங்க முயற்சி வண்டி வாகனங்கள் முயற்சி டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ள முயற்சி பண்ணு பாருங்க நூறு சதவீதம் உங்களுக்கு சாதகமாவே அமையும் வெளிநாடு செல்லக்கூடிய யோகமும் இந்த சுக்கரன் உங்களுக்கு மிக சிறப்பாக கொடுக்கிறார் நீண்ட காலமா வெளிநாடு போகணும்னு காத்துட்டு இருக்க இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் சிறிய முயற்சி எடுத்தாலே வெளிநாடு செல்ல முடியும் ஆனாலும் உறவினர்கள் மத்தியில் அதே மாதிரி நண்பர்கள் மத்தியில் ஏதாவது மனஸ்தாபங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால நண்பர்கள் கிட்டயும் சற்று நிதானத்தை கடைபிடிக்கிறது பேசும்போது விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு நல்லது இப்போதைக்கு மகரத்துல சுக்கிரன் இருக்கிறதும் விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் அதே மாதிரி டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு அடுத்த இருபத்தாறு நாட்களுக்கு கும்பராசியில் சுக்கரன் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டமும் மிகப்பெரிய யோக பலன்களை கொடுக்கும் ஏன்னா உங்களுக்கு லாபஸ்தானம் கும்பமனை அதுவும் விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் ஆக மொத்தம் கிட்டத்தட்ட இரண்டு மாத காலகட்டங்களுக்கு உங்களுக்கு விசேஷ பலன்கள் கொடுக்கக்கூடிய நிலையில தான் சுக்கரன் இருக்கார் அரசியல் ரீதியாகவும் ஆன்மீகம் ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் மாற்றம் இந்த உங்களுக்கு இருக்க போது அரசியலில் இருக்கவங்களுக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கும் பதவி உயர்வு கிடைக்கும் நீண்ட காலமா இருந்த கடன் சார்ந்த பிரச்சனையிலிருந்து இந்த காலகட்டத்தில் நீங்க விடுபடுவீங்க தன வருமானம் மிக சிறப்பாக இருக்கும் குறிப்பா குடும்பத்துல நிம்மதி பிறக்கும் உங்க வாக்குனால அனுகூலங்கள் இருக்கும் ஒன்றுக்கு மேற்பட்ட வருமானம் இந்த காலகட்டத்துல இருக்கும் குடும்ப வளர்ச்சி சிறப்பா இருக்கும் உங்களுக்கு கர்மாவிலிருந்து காக்க கூடிய ஒரு கவசமாகவும் இந்த காலகட்டத்துல சுக்கரன் இருப்பார் இந்த காலகட்டம் இன்னமும் சிறப்பாக இருக்கணும்னு நினைச்சிங்கன்னா வெள்ளிக்கிழமை தினங்கள்ல சுக்கர ஹோரை நேரத்தில் வெள்ளிக்கிழமை சுக்கர ஹோரை காலையில ஆறு இருந்து ஏழு மணி வரைக்கும் வரும் மதிய நேரமா இருந்தால் ஒரு மணிலிருந்து இரண்டு மணி வரைக்கும் சுக்கர ஹோரை நேரம் ஆனால் அந்த நேரத்தில் நட சாத்திருக்கலாம் பார்த்துக்கோங்க இரவு நேரமா இருந்தா எட்டு இருந்து ஒன்பது மணி வரைக்கும் இந்த காலகட்டம் சுக்கர ஹோரை வரும் வெள்ளிக்கிழமை ஹோரை நேரத்தில் பெருமாள் ஆலயம் சென்று மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளை நிற மலர் சூட்டி மகாலட்சுமி தாயார் வழிபாடு ஒரு நெய் ஏற்றி மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்யறதும் லக்ஷ்மி நரசிம்மருக்கு உங்களால முடிஞ்ச அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்கறதும் மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும் உங்களுக்கு கடன் அதிகமா ருண விமோசன ஸ்லோகம் லக்ஷ்மி நரசிம்மருக்கு சொல்லும் பட்சத்துல உங்க கடன்கள் பார்க்கலாம் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா இந்த நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க அவங்களும் பயன் அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்